டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு எந்த ஒரு விதமான ஓடிபியும் வராது அப்படிங்கிற மாதிரி ட்ராய் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் இந்த ட்ராய்க்கும் ஓடிபிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, ஓடிபி அப்படிங்கிறது ஒன் டைம் பாஸ்வேர்ட். நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான சில டிரான்சாக்ஷன் நடக்கும் போதும் சரி, இல்லை ஜஸ்ட் நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்கோடைய பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே நமக்கு ஓடிபி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய ஃபோன் நம்பருக்கு வரக்கூடிய ஓடிபி. இது மட்டும் இல்லாமல் பல நேரங்களில் பல வெப்சைட்லேருந்து நம்ம லாகின் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை நம்ம சில இம்பார்ட்டண்டான டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறதுக்கும் ஓடிபி எல்லாம் தேவைப்படும். லைக் நீங்கள் வந்து நெட் பேங்கிங்லாம் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்துக்கும் நம்ம ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். இந்த மாதிரி நேரங்களில் ஓடிபி அப்படிங்கிறத பயன்படுத்தி நம்மளுடைய டேட்டாஸும் சரி, இல்லை நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், இல்லை நம்மளுடைய பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க சில ஃப்ராட் கம்பெனிஸ், ஃப்ராட் ஆப்ஸ் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஓடிபி அவங்க வந்து கண்காணிக்கிறாங்க, செக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பில் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆப்பில் இல்லை ஒரு வெப்சைட்லேருந்து நீங்கள் லாகின் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஓடிபி இருந்து வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னாலும் சரி, அந்த ஓடிபியை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த உங்களுக்கு எங்கேருந்து வருது இந்த ஓடிபி, இந்த ஓடிபி உங்களுக்கு வந்து ட்ரஸ்டடான ஆப்லேருந்தோ இல்லை ட்ரஸ்டடான ஒரு வெப்சைட்லேருந்தோ உங்களுக்கு ரிசீவ் ஆகுதா இல்லை சென்ட் ஆகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஓடிபியை உங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க. இதனால் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஓடிபி கூட கொஞ்சம் லேட் ஆகும். அது எத்தனை நிமிஷம் லேட் ஆகும், எத்தனை ஹவர் லேட் ஆகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு ஓடிபி வர இருக்குது, சில வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் இல்லை 1 ஹவர் ஒரு டைம் மட்டும்தான் ஓடிபி ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆப்ஸஸ்லாம் அப்படி இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு ஓடிபி டிலே ஆகுது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் டக்குன்னு ஃப்ளைட் மோடில் போகிறதோ இல்லை உங்களுடைய அந்த ஆப்பை ரிஃப்ரெஷ் பண்ணுறது இல்லை அந்த ஆப்பை பேக் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரலை அப்படின்னா அடுத்து மூவ்மெண்ட் பண்ணிடலாம். பட் கொஞ்ச நேரம் கழித்து தான் உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. இது நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதி வந்து அமலுக்கு வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.